Welcome to Sugan Spot channel. All சீசனுக்குமே நம்ம ஒண்டர்ஃபுல்லாக யூஸ் பண்ணக்கூடிய சூப்பரான ப்ராடக்ட்டை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ப்ரெஸ்டீஜ் பிராண்டோட ஒரு electric kettle தான்.
தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வாட்ஸோட ஒன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர் கெப்பாசிட்டியோட இருக்குது இந்த கேட்டில். உள்ளே என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு Unboxing பண்ணி பார்த்துடலாம். ரொம்பவும் லோ ப்ரைஸில் ஆன்லைன்லேயும் எல்லா ஹோம் அப்ளையன்சஸ் ஷாப்லேயும் இந்த ப்ராடக்ட்டு கிடைக்கும்.
சின்னதாக ஒரு பேஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த பேஸ் கூடயே பிளக் போர்டோட வயரும் நல்லா அட்டாச் பண்ணியே கொடுத்துருக்காங்க. அது கூடவே ஒரு வாரண்டி கார்டு, யூசர் மேனுவல் புக்கும் கொடுத்துருக்காங்க. ரொம்பவும் ஈஸியாக காம்பேக்டாக ட்ராவல் டைம் கூட கேரி பண்ணுற மாதிரி லைட் வெயிட்டாக தான் இந்த கேட்டில் கொடுத்துருக்காங்க. யூஸ் பண்ணுறது ரொம்பவே ஈஸியானதும் கூட. எந்த லெவல் வரைக்கும் வாட்டர் யூஸ் பண்ணணுமோ அது வரைக்கும் ஹோல்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த பேஸோடையே இந்த கேட்டிலை நம்ம அட்டாச் பண்ணுனா கரண்ட்டில் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சுவிட்ச் ஆன் பட்டன், இது லிட்டை வந்து லாக் பண்ணி ஓப்பன் பண்ணுற மாதிரி ஒரு பட்டன் இருக்குது. இதை லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நார்மலாக க்ளோஸ் பண்ணோம் அப்படின்னா இதே மாதிரி ப்ரெஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கலாம். லிட்டு, ஃபேஸு, ஹேண்டில் இது எல்லாமே ஃபைபரில் மாதிரி பிளாஸ்டிக்கில் இருக்குது. மித்த எல்லாமே சில்வரில் இருக்குது. நார்மலாக வாட்டரை ஹீட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்டு தான். ஒரு கிளாஸ் வாட்ரு நல்லா பாயில்ட் ஆகிறதுக்கு ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் கூட எடுத்துக்கிறாது, அவ்வளோ சீக்கிரமே பாயில்ட் ஆயிரும். இப்போ நம்ம ஒரு கிளாஸ் வாட்ரு ஊற்றிட்டு வந்து நான் லிட்டை க்ளோஸ் பண்ணி பவர் ஆன் பண்ணிவிட்டு ஹேண்டிலில் இருக்க சுவிட்சை போட்டோன்னா இந்த மாதிரி லைட் எரியும். ஃபிஃப்டீன் செகண்ட்ஸுக்கும் கம்மியாகவே இந்த ஒரு கிளாஸ் வாட்டர் வந்து நல்லாவே பாயில்ட் ஆயிருச்சு. சுவிட்சை ஆஃப் பண்ணிவிட்டு நான் எடுத்து காமிக்கிறேன், எவ்வளோ ஹீட்டாக இருக்குன்றது தெரியும். இந்த ஹோல்ஸ் வழியாகவே தண்ணி நல்லா ஹீட் ஆயிருச்சா அப்படின்றதும் உங்களுக்கு தெரியும். இப்போ ஒரு கிளாஸில் நான் ஊற்றி காமிக்கிறேன், எவ்வளோ ஹீட்டாக இருக்குன்னு பாருங்கள். போட்ட செகண்டே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நார்மலாக மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முன்னாடி ஹாட் வாட்டர் எடுத்துக்கிற எல்லாத்துக்கும் சரி, குழந்தைகளுக்கு கொடுக்குறதுக்கும், டயட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் ஹாட் வாட்ரு, க்ரீன் டீ இதெல்லாம் குடிக்கிறீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோ ஒரு ஹீட்டாக டக்குன்னு குயிக்காக நம்ம தண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்டு தான். கண்டிப்பாக எல்லாருமே வாங்கி யூஸ் பண்ணலாம். இதை க்ளீன் பண்ணுறதும் ரொம்பவே ஈஸி தான்.
பண்ணலாம்.
வாட்டர் பாட்டிலோட மூடி மட்டும் இருந்தால் போதும். கீழே தண்ணி படாமல் அந்த ஹோலை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம எப்பயும் போலவே வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இப்படிக்கு உங்கள் Sugan Spot.